ஜம்மு காஷ்மீரில் நடைபெறும் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் 11 மணி நிலவரப்படி 24.1% வாக்குகள் பதிவாகியுள்ளன. ஜம்மு காஷ்மீரில் உள்ள 90 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு 3 கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படுகிறது. கடந்த 18ஆம் தேதி 24 தொகுதிகளில் நடைபெற்ற முதற்கட்ட தேர்தலில் 61% வாக்குகள் பதிவாகின. ஜம்முவின் 11 தொகுதிகள், காஷ்மீரின் 15 தொகுதிகள் உட்பட 26 சட்டப்பேரவை தொகுதிகளில் இன்று இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. அனைவரையும் உள்ளடக்கிய இந்தியாவை உருவாக்க தன் வாழ்நாள் முழுவதும் அயராது பாடுபட்ட பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவின் பிறந்த நாளான இன்று அந்தியோதயா தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. இதனையடுத்து பிரதமர் narendramodi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் வாழ்த்துச் செய்தி வெளியிட்டு அவருக்கு புகழாரம் சூட்டியுள்ளனர். 2023-24 ஆண்டுக்கான பட்டு மற்றும் பருத்தி ரகங்களில் விருதுக்காக தேர்வு செய்யப்பட்டிருந்த சிறந்த கைத்தறி நெசவாளர்கள் மற்றும் வடிவமைப்பாளர்களுக்கு பரிசுகளையும் சான்றிதழ்களையும் தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று காலை வழங்கினார். சிறந்த கைத்தறி நெசவாளர்கள் 6 பேருக்கு தலா 20 லட்சம் ரூபாயும், சிறந்த வடிவமைப்பாளர்கள் 3 பேருக்கு தலா 40,000 ரூபாயும், போட்டித் தேர்வு மூலம் தேர்வு செய்யப்பட்ட இளம் வடிவமைப்பாளர்கள் 3 பேருக்கு தலா 2.25 லட்சம் ரூபாயும் வழங்கப்பட்டது. அப்போது கைத்தறி மற்றும் துணி நூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி, தலைமைச் செயலாளர் ஆ. சண்முக சுந்தரம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்ப நிறுவனமான IITயின் பேராசிரியர் ரவீந்திர கெட்டுவுக்கு சர்வதேச கட்டுமான பொருட்கள் அமைப்பின் உயரிய கௌரவம் வழங்கப்பட்டுள்ளது. ரைலம் என்ற கட்டுமான பொருட்கள், அமைப்புகள், கட்டமைப்புகளுக்கான ஆய்வகங்கள் மற்றும் நிபுணர்களின் சர்வதேச கூட்டமைப்பின் கௌரவ உறுப்பினர் என்ற உயரிய அங்கீகாரம் கிடைத்துள்ளது. தமிழ்நாட்டில் பள்ளிகளுக்கான காலாண்டு விடுமுறை அக்டோபர் 6ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் அக்டோபர் 7ஆம் தேதி பள்ளிகள் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பள்ளிகளுக்கு காலாண்டு விடுமுறையை நீட்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளதால் அது குறித்த அறிவிப்பு இன்றே வெளியாகும் என தெரிவித்திருந்தார். அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியத்தின் பல்வேறு கிராமங்களில் 5 கோடியே 42 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் இன்று காலை தொடங்கி வைத்தார். செந்துறை, இரும்புலிக்குறிச்சி, ஆனந்தவாடி, உஞ்சினி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் முதலமைச்சரின் கிராம சாலை மேம்பாட்டுத் திட்டம், குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம், ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி உள்ளிட்ட வளர்ச்சித் திட்டப் பணிகளை அவர் தொடங்கி வைத்தார்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் சாலையோரம் நின்றிருந்த காரில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் இறந்து கிடந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் நமனசமுத்திரம் அருகே சாலை ஓரத்தில் ஒரு கார் நேற்று மாலை முதலே நின்று கொண்டிருந்தது. இன்று காலை அவ்வழியாக சென்ற காவலாளி ஒருவர் காரினுள் 5 பேர் இறந்து கிடப்பதைக் கண்டு காவல்துறைக்கு தகவல் கொடுத்தார். இறந்தவர்கள் சேலம் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டனும் அவரின் குடும்பத்தினரும் என்பது காவல்துறையின் முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. தொழிலில் அவருக்கு நட்டம் ஏற்பட்டிருந்தது காரணமாக அவர்கள் தற்கொலை செய்து கொண்டனரா என்ற கோணத்திலும் விசாரணை நடத்தி வருகின்றனர். கரூரில் சாலையில் சென்று கொண்டிருந்த இ-பைக்கில் தீப்பற்றி முழுவதும் எரிந்து கருகியது. கரூர் மாவட்டம் வெள்ளியணை கிராமத்தைச் சேர்ந்த தினேஷ் அலுவலகத்துக்கு சென்று கொண்டிருந்த போது பேட்டரி இருந்த இடத்திலிருந்து புகை வந்துள்ளது. அதனால் வாகனத்தை நிறுத்திவிட்டு தீயணைப்புத்துறைக்கு தகவல் அளித்தார். அவர்கள் வருவதற்குள் பைக் முற்றிலுமாக எரிந்து கருகியது. குஜராத் மாநிலத்தில் லாரி மீது கார் மோதிய விபத்தில் காரில் பயணித்த 7 பேரும் உயிரிழந்தனர். குஜராத் மாநிலம் ஷாம்லாஜியில் இருந்து அகமதாபாத்துக்கு 7 பேருடன் சென்று கொண்டிருந்த கார் சபர்கந்தா மாவட்டம் ஹிமந்தர் அருகே கட்டுப்பாட்டை இழந்து முன்னால் சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி மீது மோதியது. இந்த விபத்தில் கார் அப்பளம் போல நொறுங்கியதால் அதில் பயணித்த 7 பேரும் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவில் புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. கடந்த 2 வாரங்களாக தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே வந்த தங்கத்தின் விலை நேற்று சவரன் 7000 ரூபாயை எட்டியது. இந்நிலையில் இன்று சவரனுக்கு 480 ரூபாய் அதிகரித்து 56,480 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் 7060 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.